வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாருங்கள், எங்கள் வீட்டில் நைட் சாப்பாடு மீந்துச்சு. அதை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு, ஏன்னா அப்படியே வச்சா காலி ஆகாது. பாருங்கள், புளி ஊறுகாய் அரைச்சோம்னாக்கா காலி ஆகிடும். இங்கே பாருங்கள், அதுக்கு என்னென்ன தேவைன்றது பாருங்கள். புளி தேவையான அளவு நான் எடுத்துக்கினேன். சால்ட்டு, கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா. இது நான் இது வச்சு இப்போ வந்து அம்மியில் அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், இது பச்சையாகவே தான் அரைக்க போகிறோம். நாங்கள் எதுவும் வறக்கல, எதுவும் பண்ணல. ஏன்னா இது வந்து நான் சின்ன வயசில் பண்ணியிருக்கேன். இதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் நான் இதை. வாங்க, அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம புளி வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சிட்டு பாருங்க, ரெண்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது வந்து எங்கள் மரத்துலேயே இந்த கறிவேப்பிலை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கோம் இதுதான். அப்போல்லாம் வந்து குழம்பு இல்லைனாக்கா என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி தான் நாங்கள் புளி வந்து மரத்துலேயே இருக்கும், அறுத்துக்குவோம். இந்த மாதிரி நாங்களே ரெடி பண்ணிப்போம் ஊறுகாவை. பச்சை புளி ஊறுகாய். ஓரளவுக்கு அரைஞ்சி வந்துருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இன்னும் நல்லா அரையணும். இது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி நீங்கள் அம்மியெல்லாம் அரைக்கக்கூடாது, இது கையில் தான் அரைக்கணும். நான் வந்து பூண்டு 2 பல்லு தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 4 பல்லு, சால்ட்டு. பாருங்கள், ஐயோ கீழே போயிடுச்சு, அது வேணாம். பாருங்கள், இது வந்து நான் எக்ஸ்ட்ரா நான் இப்போ நானாக சேர்க்கறது. நான் சின்ன வயசுலலாம் இது சேர்க்க மாட்டோம், இப்போ தான் நான் சேர்க்குறேன். ஏன்னா இதுவும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சிலலாம் போடாதீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா தான் டேஸ்ட் இது நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம தாளிக்கலை, வறுக்கலை, எதுவுமே பண்ணல, அப்படியே நம்ம அரைச்சி எடுப்போம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அரைஞ்சி வந்திருக்கு, முக்கால் அரைஞ்சிச்சு, இன்னும் கால்வாசி அரையணும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த இலைலாம் அரையணும். நீங்கள் அம்மியில் அரைக்கிறது கஷ்டம்னு நினைக்காதீங்க, இது வந்து ஈஸி தான், எக்ஸசைஸ் இது மாதிரி இருக்கும். கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு போட்டு நான் டேஸ்ட் எப்படி? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதை நீங்கள் சாதத்தாக கூட வச்சு சாப்பிட்லாம், கஞ்சிக்கும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இப்போ கஞ்சிக்கு ட்ரை பண்ணுறோம். சவுண்டு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்ச ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இப்போ பழைய கஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சாப்பிடலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்படி சாதத்தை எடுத்துக்கோங்க. நல்லா இருக்குமா? எப்படி இருக்கு வீடியோ? நல்லா இருக்கு.